Madurai Meenakshi Appalam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வித்தியாசமான சமையல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஒன்று பார்க்க போறோம். அப்பம். அப்பம் அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு பலகாரம். நம்ம இன்னைக்கு என்னென்னமோ பூந்தி சேவு அது இதுன்னு போயிட்டு இருக்கோம் இல்லையா? அப்பெல்லாம் நமக்கு வந்து அதிரசம், அப்பம், முறுக்கு இதெல்லாம் தான் பலகாரமா இருந்தது. இப்பதான் நிறைய விஷயங்கள் பேக்கரி ஐட்டத்துங்கள எல்லாமே வந்துருச்சு. இந்த அப்பம்லேயே வந்து நிறைய வகையான அப்பம் இருக்கு. கோதுமை அப்பம் இருக்கு, மைதால போடக்கூடிய அப்பம் இருக்கு, அரிசி மாவுலயே செய்யக்கூடிய அப்பம் இருக்கு. இன்னும் நிறைய கோயில்கள் எல்லாம் அப்பத்தை வந்து பிரசாதமா கொடுக்குறாங்க. அழகர் கோயில், பெருமாள் கோயில் எல்லாம் அப்பம் வந்து பிர பிரசாதமா கிடைக்குது. தூய நல்லெண்ணெயில அதை செய்வாங்க, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்ப நம்ம ரவையில அப்பம், ரவை முட்டை கலந்த அப்பம், ரவை அப்பம், இது எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்னா ரொம்ப முறுமுறுன்னு இருக்கும், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த அப்பத்துல நம்ம இன்னும் சிறப்பான சில விஷயங்கள் சேர்க்க போறோம். அப்பத்துல ரவை, முட்டை, அதை தாண்டி தேங்காய். தேங்காய் வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு உணவுப் பொருள். அதாவது டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவுப் பொருள். இந்த அப்பத்துல இந்த தேங்காவும் சேர்க்க போறோம். இந்த அப்பத்தை வானொலி சட்டியில எண்ணெயை ஊத்திட்டு அதுல ஊத்தி எடுக்க போறது இல்ல, இது தோசை சட்டியில போட்டு இந்த அப்பத்தை எடுக்க போறோம். வித்தியாசமா இருக்குல்ல? வித்தியாசமா செய்யணும்ன்றதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். அதனாலதான் இந்த மாதிரி வித்தியாசமான விஷயங்களை ட்ரை பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். நல்லா இருக்கு. அகைன் நீங்க பாருங்க, பார்த்துட்டு நீங்களும் செய்யுங்க. வாங்க, இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா?
இந்த ரவை அப்பம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, ரவை கால் கிலோ, மைதா கால் கிலோ, சீனியும் கால் கிலோ எடுத்துக்கங்க. வாசத்துக்காக ஒரு நாலு ஏலக்காய் ரெண்டு ரெண்டாக தட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த அப்பத்துக்கு ரொம்ப முக்கியமான தேவை தேங்காய், தேவையான அளவு எண்ணெய், ரொம்ப முக்கியமாக முட்டை, ரெண்டு முட்டை.
ஆஹ் இப்ப தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்னா கலக்க வேண்டிய நேரம். இது பாத்தீங்கன்னா ரவை. ரவையை நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சிருக்கேன். ரவை ஊறுச்சுன்னா கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். ஸோ அதனால ரவையை ஊற வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் அரை முடி தேங்காய் பார்த்தோமா, இந்த அரை முடி தேங்காவையும் சின்ன சின்னதா இப்படி அழகா ஸ்லைஸ் போட்டிருக்கு, நறுக்கி வச்சிருக்கோம். இது மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க.
மைதா இருக்கு, ரெடியா இருக்கு, முட்டை ரெடியா இருக்கு, சீனி ரெடியா இருக்கு. இதை நம்ம ஒன்றா கலக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கால் கிலோ ரவைக்கு கால் கிலோ மைதா எடுத்துக்கிறோம், ரைட்டா? அதை கால் கிலோ கூட கொஞ்சம் குறைவாக போட்டுக்கிட்டா போதும். மைதா நமக்கு ரவை அதிகமாக இருக்கணும். இது வந்து நல்லா ஒட்டி வர்றதுக்கு தான் மைதா, ரைட்டா? ரைட், மைதா போட்டாச்சு. அடுத்தபடியாக ஊற வச்சிருக்க ரவை இருக்கு இல்லையா, தண்ணியோட இருக்கு, பரவாயில்ல போடுங்க. ஊற வச்சிருக்க ரவை கால் கிலோ, அதை அப்படியே போட்டுடலாம். ரைட், இப்போ இதோட முட்டையை கலக்கணும். ரெண்டு முட்டை போட்டுக்கலாம், சரிங்களா? சரி, மேலே தெரிச்சிருச்சா? ரைட், அந்த முட்டையை டோட்டலாக இந்த மாவு ரவை இதோட மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இந்த மாவோட நல்லா இந்த ரவை கலந்துடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கால் கிலோ ரவை இரநூறு கிராம் மைதாவுக்கு கால் கிலோவுக்கும் கொஞ்சம் கூடுதலாக சீனி போட்டுக்கலாம். இல்லை சீனி ரொம்ப தேவையில்லை எங்களுக்கு, கம்மியாக போதும் அப்படின்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் அப்படியே கையிலேயே கிளறி விடுங்க.
ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஏலக்காவை ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன், வாசத்துக்காக ரொம்ப நல்லா இருக்கும். போட்டாச்சு. ரைட். பத பதத்தை பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதும். இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதும். தேங்காய் இருக்கு இல்லைங்களா, வெட்டி வச்ச தேங்காய் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வச்சிருந்த ரவை, மைதா, சீனி, முட்டை, அந்த ஏலக்காய் பொடி நுணுக்குனது எல்லாம் போட்டு நல்லா கலந்தாச்சு. இது ஒரு தோசை மாவு பதத்துக்கு விட கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் கெட்டியா நம்ம இப்ப அழகா கரைச்சி வச்சிருக்கோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு தோசை சட்டி அதில் வச்சு அப்பத்தை ஊற்றி எடுக்க போறோம். தோசை சட்டியில எப்படி அப்பம், அது எப்படி தோசை மாதிரியெல்லாம் வரும்? அப்பம் மாதிரியே வரும். அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்கு, அது என்னன்றத பார்த்துடலாமா? அடுப்பை பற்ற வச்சிடலாம். தோசைக்கல்லை பொறுத்தளவில் இப்போ வர நான்ஸ்டிக் எல்லாம் ஃப்ளாட்டாக இருக்கும். அதாவது இப்போ போடுற இரும்பு சட்டியெல்லாம் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கும். அப்படி இல்லாமல் பழைய தோசை சட்டிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழியாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி இருந்தால் நம்ம அப்பம் ஊற்றுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாக பொதுவாக நம்ம மீன் பொரியல் பார்த்தீங்கன்னா எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கிற காலம் இப்போ. அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி தோசை சட்டியில எண்ணெயை ஊற்றிட்டு அதில் மீனை போட்டு பரட்டி பரட்டி எடுப்போம். நல்லா வெந்துடும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். ஆனால் இன்னைக்கு பாதி மசாலா எண்ணெயிலே போயிடுது. ஸோ நமக்கு எண்ணெய் அதிகமாக பயன்படுத்தக்கூடாதுன்றக்காக தான் இந்த மாதிரி ஒரு மெத்தடு பார்க்கலாம். தோசை சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணும். பாருங்க, இப்போ தோசை சட்டி கொஞ்சம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. ஒவ்வொரு அப்பத்துக்கும் இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் நல்லது. இதனால் எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலே அந்த மாவை ஊற்றும் போது அது அப்படியே பொரிஞ்சு அப்படியே பிரிஞ்சு வரும். எண்ணெய் ஓரளவுக்கு ஹீட் ஆயிடுச்சான்னு பார்ப்போம். நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த தேங்காவோடு சேர்த்து இந்த அப்ப மாவை எடுத்து சரியா ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு ஊற்றுனா போதும். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அப்படியே இதை திருப்பி போடலாம். கொஞ்சம் வேகட்டும்.
இந்த அளவுக்கு நல்ல பொன்னிறமா வந்துடுது அப்பம். பார்க்கவே அழகா இருக்கு இல்லையா? சைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் சுவை தானே நமக்கு முக்கியம். பாருங்க, சூப்பரா இருக்கும். கொஞ்சம் ஏரியை வேணா கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றலாம். ஒரே ஒரு கரண்டி ஊற்றினாலோ போதும், அவ்வளோதான். இந்த பக்கவாட்டுல எல்லாம் நல்லா அந்த எண்ணெய் பட்டு பாத்தீங்களா? ஒரு தடவை ஊத்துன எண்ணெய் ஒரு மூணு அப்பம் வரைக்கும் இதை போட்டு எடுக்கலாம்.
சரிங்களா? அப்பம் ரெடி. சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மொறு மொறுன்னு உள்ளே பாருங்க, தேங்காய் எல்லாமே உள்ளே இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சிம்பிள் டிஷ்ஷுங்க. ரொம்ப இதுக்கெல்லாம் கம்ப சுத்திரம் கிடையாது. அது இதுன்னெலாம் செஞ்சு வைக்கணும் அவசியம் கிடையாது. ரவையை போடுறோம், மைதாவை போடுறோம், சீனியை போடுறோம், ஏலக்காய் போடுறோம், கிண்டு கிண்டு கிண்டுறோம், மறக்காமல் முட்டையை போடுறோம். அதுக்கப்புறம் இதை தோசை சட்டியில் போடுறோம். அவ்வளோதான், அப்பம் ரெடி. சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. ஆ பார்த்தீங்களா, அப்பம் பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த தேங்காய் எல்லாம் அப்படியே அங்கங்கே பார்க்கவே அது நல்லா எண்ணெயில வந்து ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்கு இல்லையா? இந்த அப்பத்துல ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேங்காவும் அந்த எண்ணெயோட சேர்ந்து வேகும். அதே போக அந்த அப்பத்துல இருக்கக்கூடிய அந்த ரவை இருக்கு பார்த்தீங்களா, அது மொறுமொறுப்பு தன்மையை கொடுக்கும். நல்லா கிறிஸ்பியா இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். முட்டை சேர்த்ததுனால ஹார்டா இருக்காது, ரொம்ப சாஃப்டா இருக்கும். சோடா உப்பு அடிக்கடி சேர்க்கறது நல்லது கிடையாது. சாஃப்டா இருக்கணும், கொஞ்சம் புஷ்ஷுன்னு வரணுன்றதுக்காக சோடா உப்பு நம்ம சேர்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அது நல்ல பழக்கமே இல்லை. அது பதிலாக தான் நமக்கு வந்து வாழைப்பழம் இருக்கு, முட்டை இருக்கு, இதெல்லாம் சேர்த்தா நல்லா புசு புசுன்னு வரப்போகுது. அது மாதிரி அழகா எப்படி அழகா புசு புசுன்னு இருக்கு, அதே நேரத்துல நல்ல முருவலாவும் இருக்கு, சூப்பரா இருக்கா? இது மாதிரி வச்சு கொடுங்க, பிள்ளைங்க வச்சு உதருவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து ஆரோக்கியமான உணவு வகைகள். அது இதுன்னு வாங்கி கொடுக்கறத விட இதை கொடுத்து பாருங்க, அருமையா இருக்கும். இந்த லீவ் டேஸ்ல வந்து குழந்தைகளுக்கு எதையாவது ஒண்ணு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாம அடிக்கிற வெயிலுக்கு அப்பப்ப இதமா மழையும் பெய்யுது. மழை பேஞ்ச உடனே ஏதாவது மொறுமொறுன்னு சாப்பிடணும்னு நமக்கும் தோணுது. இது மாதிரி ஐட்டத்தெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், சூப்பரா இருக்கும். Madurai Meenakshi Appalam YouTube channel நேயர்களுக்கு மறுபடியும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல டிஷ்ஷோட மறுபடியும் சந்திப்போம்.